அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமான போர் நிகழ்வுகள் குறித்து நம்ம சேனலில் பேசிக்கிட்டே வர்றோம். இப்போ இந்த நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசிக்கொண்டே வரும்போது சில நேரங்களில் சில சேனல்களில் வந்து மானிட்டேஷன் கட் ஆகுது. அதே மாதிரி ஆடு சூட்டபிலிட்டி விழுந்துருது. ஆடு போடுறதுக்கு தகுதி இல்லாத சேனல் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா யூடியூப் டீம் வந்து அதுக்கு கூடுதல் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா சேனலை தடை செய்யக்கூடிய அளவுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. அப்படி வார்னிங் கொடுத்து சில சேனல்கள் வந்து தடையே பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 61,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்த ஒரு சகோதரர், அவருடைய சேனலை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாக் பண்ணிட்டாங்க. 61,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தார். அந்த சப்ஸ்கிரைபரை வந்து எடுக்கிறதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட்டிருப்பார் அப்படிங்கிறது அவங்க உங்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல் கிருஷ்ணவேல்னு சொல்லிட்டு அவர் இது போன்ற போர் நிகழ்வுகள் குறித்து மக்களுக்கு கருத்தை எடுத்து சொல்லி கொண்டு வருவார். அவர் நெருக்கி 80,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சுருந்தார். அவருக்கு வந்து எப்படின்னா இப்போ வந்து வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, இனிமேல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க உங்களுடைய சேனலை நாங்கள் தடை பண்ணிடுவோம். அப்போ அவங்களும் அந்த போர் நிகழ்வு குறித்து நிறுத்திட்டாங்க. இந்த சகோதரர் வந்து 2 வாரம் ஆயிடுச்சு நிப்பாட்டி. அதே மாதிரி வந்து ரஸ்மின் அவர்களும், ரஸ்மின் எம்ஐசின்னு அவர் வீடியோ போட்டுட்ருக்கிறாரு. அவருடைய சேனலுக்கு வந்து இன்னும் அந்த மாதிரி வரல. ஏன்னா அவர் தான் தொடர்ச்சியாக நிகழ்வுகள், போர் நிகழ்வு குறித்து பேசிக்கிட்டே வர்றாரு. இது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய போர் நிகழ்வுகளை குறித்து, ஏன்னா 40 நிமிஷமாவது பேசுவார். அதை வந்து மற்ற சேனல்கள் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அதே தலைப்பிட்டு அதே டைட்டில் வச்சு சில நேரங்களில் தம்ப்லைன் கூட முன்ன பின்ன இருந்தாலும் டைட்டில் எல்லாம் அதே மாதிரியே இருக்குது, அப்படியே வச்சு அதே தலைப்பிட்டு வெளியிடுறாங்க. இப்படியான ஒரு சூழலில் இப்போ யாருடைய கையில் இந்த யூடியூப் சேனல்லாம் இருக்குது அப்படின்னா மேப்படியான் கையில் தான் இருக்குது. மேப்படியான்னா உங்களுக்கு புரியும். சில நேரங்களில் நம்ம பேசும்போது இஸ்ரேலு, பாலஸ்தீனம், அதே மாதிரி ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க இப்போதே நமக்கு ஒரு லெட்டருக்கு வந்து நம்ம டிரான்ஸ்லேட் வேணும்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டை போட்டு எடுத்துடலாம். இப்போ பல டெக்னாலஜிகளை வச்சுருக்க அவங்க வந்து யூடியூப்பில் நம்ம என்னெல்லாம் பேசுகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. அப்படி வாட்ச் பண்ணக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக பேசக்கூடிய சமயங்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா சேனல்களை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆளுமை இல்லாமல், அவங்களுடைய பார்வை இல்லாமல் எந்த ஒன்றும் இன்றைக்கு இல்லை. அந்த அளவுக்கு யூடியூப் சேனலில் வந்து ரொம்ப ஓவரான ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா இப்போ இந்த மாதிரி விஷயங்களை குறித்து பேசும்போது நம்ம வந்து மற்ற யூடியூபர்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த போர் நிகழ்வுகள் குறித்து பேசும் பொழுது மற்றவர்கள் பேசக்கூடியதை நீங்கள் எடுத்து போடுறது கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா அவங்க வந்து எங்கள் இதை போட்டால் காப்பி ரைட்டிங் அந்த மாதிரி கூட கொடுக்கல. ரஸ்மின் அவங்க வந்து தகவல் போய் சேர்ந்தா போதும் அப்படின்ட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிரபலமாக அவர் பேசக்கூடியது எல்லாருக்கும் வர்றதுனால நீங்கள் எடுத்து உங்களுடைய சேனல்கள் போகிறதுனால, ஏன்னா நீங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய சேனல்கள் இருக்கிறாங்க, 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கக்கூடிய சேனல்கள் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சேனல்கள்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக போர் நிகழ்வுகள் குறித்தே பேசிக்கிட்டு வராமல் இடையில இடையில வேறு வேறு விஷயங்களை பற்றியும் வேறு வேறு டைட்டில்களை பற்றியும் போட்டும் பேசுங்க. இப்படி செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய சேனல் வந்து இப்போதைக்கு நான் உங்களுடைய சேனல்களுக்கு எந்த ஒரு பிளாக் லிஸ்ட்டும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் எந்த ஒரு வார்னிங்கும் வரல. இன்கேஸ் வந்துருச்சு அப்படின்னா, இன்னும் சொல்ல போனால் அந்த சகோதரர் வந்து அந்த சேனல் வந்து தடை செய்யப்பட்ட உடனே வேறு ஒரு சேனல் ஆரம்பித்து, ஏன்னா அவருக்கு 2000 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது 10,000 வியூஸ்லாம் போணுச்சு. வேற ஒரு சேனல் ஆரம்பித்து அந்த சேனலுமே நல்லா பிக்கப் ஆனுச்சு. பழனி சேனல் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் அது தடை செய்யப்பட்ட உடனே வேறு ஒரு சேனலில் ஆரம்பித்து பேசினார், அதுவும் தடை செய்யப்பட்டுருச்சு. அதுக்கு வந்து கொஞ்சம் அதாவது சில சேனல் இப்போ என்னென்னா 2 வாரம் கழித்து நீங்கள் ஷார்ட்ஸ் வேணால் போட்டுக்கிறலாம், அதுவும் போர் நிகழ்வு குறித்து பேசினா உடனே தடை, உடனடி தடை. அப்போ தடை அதை உடைங்கிறது இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ பேச்சுரிமை என்பது, கருத்துரிமை என்பது இன்றைக்கு வந்து மறுக்கப்படுகிறது யூடியூப் சேனல்களில். எல்லா கருத்தையும் பேசிட முடியாது. அப்போ அவங்களுக்கு எதிராக கருத்தை பேசக்கூடிய சமயங்களில் இந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ யூடியூபர்கள் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, வேறு வேறு ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து என்னுடைய அனுபவத்தில் சில ஐடியாக்களை நான் சொல்கிறேன். எடுத்து போடுறீங்க. இப்போ ரஸ்மின் அவருடைய வீடியோ போர் நிகழ்வு, ஏன்னா போர் நிகழ்வு குறித்து போனால் தான் வியூஸ் அதிகமாக போகுது. மற்ற விஷயங்களை போட்டால் வியூஸ் கம்மியாக போகுது. ஏன்னா அது சர்வதேச பிரச்சனையாக இருக்கிறனாலையும் அதில் என்ன நடக்குது, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு மக்கள் எதிர்பார்த்துக்கக்கூடிய சூழலில் வந்து போர் நிகழ்வுகள் குறித்து பேசும்போது அதனுடைய வியூஸுமே மக்களுடைய பார்வையாளர்கள் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் எடுத்து போடக்கூடியவங்க வந்து ஒரே வீடியோ, ஒருத்தர் பேசின வீடியோவை நீங்கள் வந்து எடுத்து போடும்போது வேறு வேறு தலைப்பிட்டு எடுத்து போடுங்க ஒன்று. ரெண்டாவது, ஒரே விஷயத்தை பேசாமல், இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயத்தை போர் நிகழ்வு குறித்து மட்டுமே பேசாமல் வேறு வேறு விஷயங்களையும் இடையில இடையில நீங்கள் வேறு வேறு வீடியோக்களையும் வேறு வேறு தலைப்புகளிட்டு போட்டு அதற்கு பிறகு இதை போட்டு பாருங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பேசும்போது அடித்து விட்டார்கள், அதாவது அந்த நம்ம அந்த தடாலடியாக இப்போ பேசும்போதே இப்போ நம்ம இது வந்து தகவலாக சொல்கிறோம், இதை கூட அவங்க பிளாக் பண்ணலாம். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, எந்த மாதிரியான ரூல்ஸுகளை போடுவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் பேசும்போது வந்து இஸ்ரேலை வந்து நொறுக்கி விட்டார்கள், பாலஸ்தீன வீரர்கள் வந்து இஸ்ரேலை வந்து கொன்று விட்டார்கள், கொன்று குவித்து விட்டார்கள், அடுத்து விட்டார்கள், இப்படி மாதிரி நம்ம பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதையும் அவங்க நோட் பண்ணுறாங்க. அப்போ டிரான்ஸ்லேட் போட்டு நோட் பண்ணும்போது அதையும் வந்து நோட் பண்ணி நம்முடைய சேனலை வந்து பேன் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. சில நேரங்களில் பேசாமல் விட்டுருங்க. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அல்லது குரூப்புகளில் பேசி வீடியோவாக போடுங்க. வாட்ஸ்அப் குழுமங்களில், ஃபேஸ்புக்குகளில் வீடியோவாக போடுங்க. நீங்கள் போர் நிகழ்வு குறித்து தகவல் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா போடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் வந்து டக்குன்னு பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப உருவாக்குறதுங்கிறது ரொம்ப சிரமம் யூடியூபர்கள். ஆகையால் மற்ற மற்ற விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு, கருத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு சேனல் இருக்காது. அப்போ இந்த இருக்கிற ஒரு சேனலையும் அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. முன்னொரு காலத்தில் வந்து யூடியூபர்கள் கம்மியாக இருந்தாங்க. அப்போ வந்து என்ன ஆணுச்சு அப்படின்னாக்கா, நம்ம வந்து அவன் ரூல்ஸும் கம்மியாக இருந்துச்சு.
இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிகமானது காரணம் யூடியூபர்கள் அதிகமாயிட்டாங்க. இதை விட ஒரு வேறு தளங்கள்லாம் இருக்குது, ஆனால் சிறந்த தளங்களாக இல்லை. அப்போ எல்லாருடைய கரங்கள்லையும் யூடியூப் வந்து விளையாடக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது யூடியூப் வந்து வியூஸ் போகிறதும் சரி, சப்ஸ்கிரைபர் சேர்றதும் சரி ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ அப்படி சிரமப்பட்டு சப்ஸ்கிரைபர்களையும் வியூவர்ஸ்களையும் நம்ம வச்சுருக்கும் போது வேறு வேறு விஷயங்களில், மார்க்க விஷயங்கள், நல்ல கருத்துக்களை சொல்கிறதுக்கு தளம் வேண்டும். அப்போ அப்படி இருக்க விஷயம், ஏன்னா சம்பாத்தியங்கிறது ரெண்டாவது, எல்லாத்தையும் நம்ம காசு பார்க்கக்கூடாது. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். காசுக்கு மதிப்பு இருக்காண்டா இல்லை. காசில் அந்த கவர்னர் போடுற கையெழுத்துக்கு தான் மதிப்பு, ஆனால் கருத்துக்கு மதிப்பு இருக்குது. அப்போ உங்களுடைய கருத்தை மற்றவரோட போய் சேர்க்கக்கூடிய பணியை வந்து நீங்கள் செய்யக்கூடிய நபர்கள் வந்து போர் நிகழ்வுகள் குறித்து பேசும்போது இது போன்ற விஷயங்களை நீங்கள் கையாளுங்க. அதே மாதிரி ஏற்கனவே போட்ட வீடியோக்குடைய தலைப்பை பூரா மாற்றி விட்ருங்க. மாற்றி விட்டு நீங்கள், ஏன்னா இதெல்லாம் ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறோம், அதையும் மீறி அவங்க பிளாக் பண்ணால் நம்ம கையில் கிடையாது. உங்களுடைய சேனலை பேன் பண்ணாங்க அப்படின்னா அது நம்ம கையில் கிடையாது. இருந்தாலும் இருக்கக்கூடியதை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த தகவலை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ கொஞ்ச நாளைக்கு இது விஷயமா பேசாதீங்க, வேறு விஷயங்களை பேசுங்க, இடையில இடையில வேறு வேறு விஷயங்களை பேசுங்க, தொடர்ச்சியாக போர் நிகழ்வுகள் குறித்து பேசாதீங்க, தலைப்புகளை வந்து வேறு மாதிரியாக வைங்க. ஒரே மாதிரி அதிரடியான தலைப்புகளை வைக்கும்போது நம்ம என்ன ஆகுது அப்படின்னா, அதை கூட ஆ ஸ்டாரு, டி ஸ்டாரு, த ஸ்டாரு, இப்படி ஸ்டார்லாம் வச்சு போடுறோம், புள்ளி வச்சு போடுறோம். அப்போ ஹமாஸு, ஹிஸ்புல்லா, இஸ்ரேலு, பாலஸ்தீனம் இந்த மாதிரியான தலைப்புகள் பார்க்கும்போதே அப்போ யூடியூப் டீம்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு அல்காரிதம் வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த கோடு அதுக்குள்ளே வரும்போது அவங்க ஸ்கேன் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிருது அப்படின்னா, ஆஹா நமக்கு எதிராக பேசுகிறாங்க, ஏன்னா அவங்களுடைய கண்ட்ரோலில் தானே இருக்குது நிறையா. அப்படி இருக்கும்போது சேனல்களை வந்து பிளாக் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகையால் உங்களுடைய கருத்துக்கள் சேரக்கூடிய அளவுக்கு ஒரு தளம் இருக்குது என்று சொன்னால் அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தகவல்களை நீங்கள் திறம்பட அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த தகவலை உங்களிடத்திலே பதிவு செய்கிறோம். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.